அடிக்கிற வெயிலுக்கு juice நிறைய குடிக்கணும். அதுலேயும் இந்த மாதிரி juice குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என்ன juice அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, nellikai juice தான். நெல்லிக்காவை நம்ம ஒரு நெல்லிக்காய் தனியாக சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் ஜூஸாக குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம குழந்தைகளும் சூப்பராக குடிப்பாங்க இந்த ஜூஸை.
இசை, இந்த juice குடி. juice எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
இந்த juice என்ன ஜூஸ்ன்னு எல்லாருக்கும் தெரியுங்களா? இதான் nellikai juice. இந்த ஜூஸோட பெனிஃபிட்டே ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகிட்டு இருக்குது. அந்த ஹேர் ஃபால் கம்மியாக வர்றதுக்கு இந்த juice ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி செரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கும் காலையில் கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சிட்டு இந்த juice குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ராப்ளம் எல்லாமே கிளியர் ஆயிரும். இயற்கையாக செஞ்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். சின்ன குழந்தைங்களே பாருங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. காலையில் வாரத்தில் ஒரு நாள் ஆட்டும் இந்த nellikai juice குடிங்க, ரொம்ப நல்லது. இப்போ கோடை காலம் வேறு ஆரம்பிச்சுட்டு, ஸோ நம்ம juice நீர் ஆகாரமாக எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. நம்ம நார்மலாக பல ஜூஸ்லாம் குடிக்காமல் இந்த மாதிரி ஜூஸ்லாம் இன்னும் நிறைய வீடியோஸ் போட போகிறோம். அதெல்லாம் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ட்டு பாருங்க. பாருங்க, நம்ம சொல்லாமலே வந்து அடிச்சு நொறுக்கிறாரு. டெய்லி இந்த ஃப்ரூட் ஜூஸே குடிச்சு குடிச்சு இவருக்கு வந்து இந்த மாதிரி ஜூஸ்லாம் வந்தோன்னா இன்ட்ரெஸ்ட்டாக குடிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, டெய்லி ஒரு நெல்லிக்காய் நீ சாப்பிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா என்று இளமைன்னு சொல்லுவாங்க. ஸோ நெல்லிக்காயில் அவ்வளோ மகிமை இருக்குது. ஸோ இந்த juice எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? என்ன செடி?
புதினா.
சூப்பர்ப்பா. இது இப்போ பறிக்க போகிறோம். எதுக்கு பறிக்க போகிறோம்?
juice.
ஜூஸ்க்கா? எல்லாரும் வீட்டில் வளங்கன்னு சொல்லு.
எல்லாரும் வீட்டில் வளங்க.
என்ன வளர்க்கணும்?
புதினா செடி.
சரி வா, எடு புதினா பறிச்சு. சரி,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற புதினாவே பறிச்சாச்சு. ஒரு 4 நெல்லிக்காவை சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ என்னென்ன ஐட்டம்லாம் இதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நெல்லிக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் புதினா, ஒரு 4 துண்டு இஞ்சி. ஸோ இதுதான் வந்து இதோட இன்க்ரீடியன்ஸ். இது ஈஸி தான், வீட்டில் நம்ம எல்லாருமே பண்ணிடலாம். ஸோ இந்த நாளையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம juice அடிக்கிற மாதிரி juice அடிக்க போகிறோம். கருவேப்பிலை எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுற பிரச்சனைக்கு கருவேப்பிலை வந்து ஒரு சிறந்த ட்ரீட்மெண்ட். ஸோ அதனால தான் கருவேப்பிலை இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அது போக இஞ்சி சேர்க்குறது நமக்கு எப்போதுமே நல்லது, ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. லைட்டாக தேவையான அளவு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நெல்லிக்காய் வந்து ரொம்ப துவர்ப்பு இருக்கும். ஸோ அந்த நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது கொஞ்சம் ஈக்குவலைஸ் ஆயிரும், நம்ம குடிக்கிறதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அடித்தாச்சு, கட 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 கடன்னு அடித்தாச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு அரைப்பு வச்சு நீட்டாக வடி எடுத்துட்டா நமக்கு சுவையான nellikai juice ready. So இந்த nellikai juice வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கோடை காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு nellikai juice போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விருப்பமாக குடிப்பாங்க. ஒரு நெல்லிக்காவை அவங்கள சாப்பிட சொன்னால் கூட பாதி சாப்பிட்டுட்டு துப்பிடுவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி ஜூஸாக குடிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா குடிப்பாங்க.
அதே மாதிரி இந்த நெல்லிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கும் காலேஜ் போகிற குழந்தைகளுக்கும் அதை கட் பண்ணி வாட்டர் பாட்டிலில் போட்டு கொடுத்து அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து ஒரு விட்டமின் தான். ஸோ அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். juice குடிச்சிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். NELLAI TAMIZHA.
அடுத்ததாக என்ன juice வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.